தமிழகத்தையே உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, பெண்களை சீரழித்த குற்றவாளிகளுக்கு கிடைத்த அதிரடி தண்டனை. சில ஆண்டுகளுக்கு முன் கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் கல்லூரி மாணவிகள் மற்றும் பெண்களை கடத்தி சென்று கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்து ஆபாச வீடியோ எடுத்து துன்புறுத்திய சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கியது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி மாதம் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான பெண்கள் பொள்ளாச்சி டவுன் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளித்தனர். அதைத் தொடர்ந்து அண்ணா அடிக்காதீங்க என கதறிய பெண்களின் வீடியோ வெளியாகி வழக்கின் தீவிரத்தை அதிகப்படுத்தியது. வழக்கின் ஆழத்தை புரிந்து கொண்ட நீதிமன்றம் வழக்கை சிபிஐக்கு மாற்றியது. விசாரணையில் சபரிராஜன், திருநாவுக்கரசு, சதீஷ், வசந்தகுமார், மணிவண்ணன், பாபு, ஹரன்பால், அருளானந்தம் மற்றும் அருண்குமார் ஆகிய ஒன்பது பேர்களும் கைது செய்யப்பட்டனர். காதல் நாடகம் நடத்தி ஆசை வார்த்தை கூறி பெண்களை ஏமாற்றி கூட்டு பாலியல் செய்த கொடூர அரக்கன்கள் ஒன்பது பேரையும் குற்றவாளிகளாக அறிவித்து அவர்களுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்கியது. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான நியாயத்தை நிலைநாட்டியுள்ளார் கோவை மகளிர் நீதிமன்ற நீதிபதி நந்தினி தேவி. சமுதாயத்தின் பேச்சுகளையும் எதிராளிகளின் மிரட்டல்களையும் தாண்டி சாட்சி கூறி நீதிக்காக போராடிய பெண்களுக்கு கண்டிப்பாக நாம் சல்யூட் அடித்தே ஆக வேண்டும். பள்ளி, கல்லூரி, பணியிடம், ஏன் சொந்த வீட்டிலேயே பெண் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு அரங்கேறும் கொடூரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க பெண்கள் நினைத்தாலே முடியும். பாதிக்கப்படும் பெண்கள் பயம் இல்லாமல் தைரியமாக முன்வந்து புகார் அளிக்க வேண்டும். பெண்களின் பாதுகாப்பிற்காக எக்கச்சக்க சட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. சட்டம் கட்டாயமாக பெண்களுக்கான பாதுகாப்பையும் நீதியையும் நிலைநாட்டும்.